Thethi sollum sethi May 13. Don. Sibi சக்கரவர்த்தி இயக்கத்தில் SK, SJ Suryah, Samuthirakani, Soori நடிப்பில் உருவானது டான். இதே நாளில் 2022 வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. அனிருத் இசையும் பிரமாத கதைக்களமும் நடிப்பும் சேர 100 crores கிளப்பில் பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்தது. அனைத்து தரப்பையும் கவர்ந்து டான் படக்குழுவிற்கு வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi May 13. இயக்குனர் ஆர் ரவிக்குமார் பிறந்த நாள். திரைக்கதை எழுத்தாளர், இயக்குனர், தமிழ் இலக்கியத்தின் தீவிர ரசிகர் என்னும் பன்முகங்கள் உண்டு. அறிவியல் புனைக்கதை திரைப்படங்களுக்காக நன்கு அறியப்பட்டவர். உதாரணம், இன்று நேற்று நாளை திரைப்படத்தில் இவரது கதையம்சம் பெரிதும் பேசப்பட்டு அயலானில் அதனை சிறப்போடு சாதித்து காட்டிய இயக்குனர் திரு ஆர் ரவிக்குமார் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi May 13. அற்புத படைப்புகள் வெளியான நாள். KV Anandhin அபார அறிமுக இயக்கத்தில் உருவான கனா கண்டேன் 2005லும், சரத் மாண்டவா இயக்கத்தில் கோ 2 2016லும், மணி நாகராஜ் இயக்கத்தில் GV and Srividya நடிப்பில் பென்சில் 2016லும், DL Vinod இயக்கத்தில் சிபி நிகிலா நடிப்பில் சர்வைவல் த்ரில்லர் திரைப்படமாய் உருவான ரங்கா 2022லும் மே 13 இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi.